பல கோடி ரூபாய் பெறுமதியான பிரம்மாண்டமான கருங்கற்கோவிலாக ஒரு அவளிக வந்து இருங்க ஊர்ல. சுவிஸ்ல இருந்து எத்தனை நாள் வாங்கினது? எத்தனை நாள் நீங்க வாங்கினது? உங்களோட விட சாப்பாடு நினைக்கிறேன்.
தான் புள்ள அனுக்கிறீங்க நினைக்கிறேன்.
கனடாவும் ஞாபகம் வந்தேன்னு சொல்லிச்சுதான்.
கனடா சுவிஸ் ரெண்டும் தான்.
கும்பாசத்துக்கு வேற இல்லையாப்பா?
சீரிட சீர்காழி கொள்ளுடத்தில்
மரங்கள் புங்குடுதீவின் தாயத்தில் இருந்த மரங்கள் புங்குடுதீவு மரம். அதான் ஒரு.
மீளவும் புங்குடுதீவு மண்ணில் இருக்கிற பல கோடி பிரம்மாண்டத்துல இல்ல பல கோடி ரூபாய் பெறுமதியான பிரம்மாண்டமான கருங்கற்கோவிலாக உருப்படுத்தக்கூடிய இந்த புங்குடுதீவு பாணாவிட சிவன் கோவில், ஊரதீவு அய்யனா கோயில்னு சொல்லி ஆரம்பத்துல வழங்கப்படக்கூடிய கோவில். நேற்று நாள் எண்ணெய் காப்பு போட்டிருப்பேன். இன்றைய நாள்ல வந்து மகா கும்பாபிஷேகம் நவதள ராஜகோபுரத்துக்கு பிரம்மாண்டமான முதல் இடம்பெற்றது. யானை வந்தது, நிறைய பேர் வெளிநாட்டுல இருந்து வந்திருக்கணும். பரபரப்பா இருக்கக்கூடிய இந்த வழியில வந்து ஆன்மீகத்தோடு ஒரு வழிபாட்டியல் கூடியிருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்குது. கும்ப அபிஷேகம் எல்லாம் இடம்பெற போகிறது. என்ன நடக்குது அப்படின்றத வந்து இந்த காணொலியில பதிவு செய்யறேன். யாரும் இப்ப காணொலி வந்தீங்கன்னு சொன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைங்க. அருகில் கூடிய பெல் ஐகானை கிளிக் செய்யுங்க. தேவைப்படக்கூடிய ஆளு காணொலி அனுப்பி வைங்க. காணொலி தொடர்புல கீழே வந்து கருத்துக்களை பதிவு செய்யுங்க. கோவிலினுடைய முன்புற பகுதி நிறைய மக்கள் இந்த கும்பாபிஷேக நாளிலே. புங்குடுதீவுக்கு இப்ப இந்த கோவிலுக்கு வந்துடக்கூடிய வெளிநாட்டவர்கள் மாத்திரமல்ல, யாழ்ப்பாணத்திலே கிளிநொச்சியில யார் இருந்தீங்கன்னு சொன்னா உங்களுடைய பல்பொருள் சார்ந்திருக்கக்கூடிய தேவைகளை நிறைவேற்றுவதற்கு யாழ்ப்பாணத்துல 24 மணித்தியாலம் ஒரு கடை திறந்திருக்குது. தாரணி பல்பொருள் அங்காடி, தாரணி சூப்பர் மார்க்கெட் வந்து இலக்கம் 758 காங்கேசந்துறை வீதி, தட்டார்ச்சந்தை பக்கத்துல யாழ்ப்பாணத்துல 24 மணித்தியாலம் திறந்திருக்கு. அதே மாதிரி தான் கிளிநொச்சியில திருநகர்ல காலம் 8 மணில இருந்து இரவு 10 மணி வரையும் திறந்திருக்கும். டிஸ்கிரிப்ஷன்ல வந்து அவருடைய இணைப்பை நான் போட்டு வரேன். விரும்பக்கூடிய ஆட்கள், தேவைப்படக்கூடிய ஆட்கள் அந்த விஷயம் எல்லாம் பார்த்து அங்க உங்களுடைய பல்பொருள் சார்ந்த தேவைகளை நிறைவேற்றிக் கொள்ளுங்க. என்ன கலக்கினது? ஊர் தானா?
எல்லா வழியாக கலந்துட்டேன்.
ஊர் தானா?
ஏனடா பார்க்குறேன், அந்த இதில் நீ இது பார்க்குறேன், அங்கேயும் பார்க்குறேன், போயிட்டு பிசி நாங்கள் எல்லாத்துலையும் இது
காணாவா? எப்போ வந்தீங்க? எப்போ வந்த நீங்க?
வந்து ரெண்டு கிழமை
நேற்று வந்து காணல இல்லை. அப்புறம் என்ன போட்டீங்களா?
வந்து போயிட்டு
என்ன கிடையாது கோவில்?
கோயில் எல்லாம் ஓகே தான். நான் எல்லாம் கட்டி போட்டு அப்படி
அவளிக வந்து இருங்க ஊர்ல. இந்த கும்ப அபிஷேகம் செய்யக்கூடிய ஐயர்லாம் இதில் தான் மேலே போய் நம்ம பழமையாக ஒவ்வொரு கோயிலையும் வந்து அந்த படி மாதிரி எல்லாம் கட்டி வச்சிருக்கணும். ஆனால் இங்கே வந்து இந்த கன்றக வாகனத்தின் உதவியோடு தான் மேலே போயினோம்.
அவர்கள் இந்த கோபுரத்தினுடைய உச்சி பகுதிக்கு பக்கத்தில் வந்துட்டோம். இப்போ
சமர்ப்பணமாகியுள்ளது. இதனைத் தொடர்ந்து குன்னம் பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம் வள்ளல் பிரானார்க்கு வாய் கோபுர வாயில் திருப்பணிச்சபையினர்கள் பானாவிடையப்பனுடைய மேலான அடியவர்கள் அனைவருக்கும் எம்பெருமானுடைய திருவருள் பொழிவு கிடைத்து மண்ணில் நன்னம் வண்ணம் வாழ வேண்டும் என வாழ்த்தி நல்லாசிகள் கூறி தற்பொழுது தூபி கும்பாபிஷேக பிரதம குரு பிரியா கலாமணி நங்கை குருமணி சிவஸ்ரீ பானாமூலா பாலகுமார
நிறைய இடங்களில் வித்தியாசமான தண்ணி பந்தல் பார்த்துருப்போம். இங்கே ஒரு வித்தியாசமாக இருக்குது. திருநாவுக்கரசு நயினார் தாகசாந்தி நிலையம் இளநீ எல்லாம் வெட்டி இந்த இடத்துல தாகசாந்தி நிலையம் கொடுத்து வர்றீங்க. அதை விட தண்ணி இருக்குது, சர்பத் இருக்குது. ஆனால் வித்தியாசமாக காலையில் இளநீ செய்கிறீங்க. யார் செய்கிறீங்க? ஆ, நீங்களா? ஏன் ஒரு வித்தியாசம் இளநீ எல்லாம் கொடுக்குறீங்க?
இதெல்லாம் கொடுத்து பார்ப்போம்.
சிவாச்சாரியார் அவர்களுடைய அறிவிப்பையும் கேட்டீர்கள்.
அப்படியா? எங்க வந்துக்கிறீங்க? எங்க வந்துக்கிறீங்க? ஊர் தான் இங்கதான்.
அதற்கமைவாக இந்த நிகழ்ச்சிகளை
இந்த ஊர்ல நான் இருக்கிறேன்.
ஆ, சுவிஸ்ல இருந்து.
வைபவங்களை எல்லோரும் அழகாக
எத்தனை நாள் வாங்கினது இப்ப? எத்தனை நாள் நீ வாங்கினது?
1000
ஈடுபடுத்த வேண்டும். நல்ல சிவ முகூர்த்தத்திலே இப்பொழுது
எவ்வளோ ஓட்டுது? எவ்வளோ ஓட்டுது இப்ப?
போயிருக்கு, 500 கிட்ட போயிருக்கு.
அற்புதமான
ஆ,
மத்தியானம் முடிஞ்சு
அந்த வழிபாடு
இளநீ மட்டும் இல்லை,
நல்ல சர்பத்
தொடர்ந்து
ஆ, என்ன சாமான்?
இருக்குது இந்த
எம்பெருமாட்டியினுடைய எம்பெருமானுடைய ராகதாள நாட்டிய சமர்ப்பணங்கள் நடைபெற்றிருக்கிறது.
ஆ, வித்தியாசமான ஒரு இளநீ தாங்க பாப்பா, எப்படி கண்டு குடிச்சு பாப்போம். ஒரு இளநீ தாங்க.
இனிமேல் ஆசீர்வாதம்.
நன்றி.
அற்புதமாக
இப்போது அந்த ராஜ கோபுரம் முன்னே கம்பீரமாக தெரிஞ்சது. அதுக்கு வந்து கும்ப அபிஷேகம் இடம்பெறுகிறது.
பானாவடை சிவனுக்கு, பானாவடை எம்பெருமானுக்கு, ஈழத்து ராமேஸ்வர பெருமானுக்கு, ஈழத்து ராமேஸ்வர பெருமானுக்கு, ஈழத்து ராமேஸ்வர அப்பனுக்கு, எங்கள் சிவனுக்கு. ஓம் நம சிவாய், ஓம் நம சிவாய், ஓம் நம சிவாய், ஓம் நம சிவாய சிவாய நம ஓம் நம சிவாய சிவாய நம. அரகரோகரா. பானாவிடை அப்பனுக்கு, பானாவிடை அப்பனுக்கு, பானாவிடை சிவனுக்கு, பானாவிடை சிவனுக்கு, பானாவிடை சிவனுக்கு, பானாவிடை சிவனுக்கு, பானாவிடை அப்பனுக்கு, எங்கள் சிவனுக்கு, பானாவிடை அப்பனுக்கு. அழகாக திருக்கும்பங்கள் அங்கே சிவாச்சாரியார்களுடைய சிரசிலே வலம் வருகிற காட்சி, அற்புதமான தரிசனம். கயவாகனம் மெல்ல மெல்ல முன்னே இறந்து வர மேன்மைய பொழுதும் விநாயகப் பெருமானை வழிபாடு செய்கிறோம். ஆனால் அற்புதமாக விநாயகப் பெருமானுடைய தூவி பானாவிடை சிவனுடைய அந்த பத்தினி அம்மா ராமலிங்கேஸ்வர தார்த்தோன்றி பெருமானுடைய தூவி இவற்றுக்கான கும்பாபிஷேகம் முதலிலே நடைபெற இருக்கிறது. அற்புதமாக எல்லாரும் உட்பிரகாரத்துக்கு.
சுவாமியுடைய பரம ராமநாத சுவாமியுடைய அதே அமைப்போடு இங்கேயும் உங்களையும் மனிதருடைய
திருவஞ்சனம் என்று சொல்லுகின்ற இந்த நன்னீராட்டு விழா திருக்கேதீஸ்வரம், திருக்கோணேஸ்வரம், முன்னேஸ்வரம், நகுலேஸ்வரம், தான் தோன்றி ஈஸ்வரம், ஈழத்து சிதம்பரம், பானாவிட சிவன் கோவிலே இன்றைக்கு ஆடி திருவஞ்சனம், ஆடி உத்தர பெருவிழா, கும்பாபிஷேக பெருவிழாவாக நீருக்குரிய சடங்காக அமைந்து வருகிறது. ஒரு காலத்திலே ராஜராஜ சோழன் ஆலயங்களை கட்டினான், கோபுரங்களை உயர்த்தினான் அல்லவா? அந்த வழியிலே அந்த வம்சத்திலே புங்குடுதீவிலே பிறந்து வளர்ந்து உயர்ந்து உலகத்தினுடைய முகவரியாக இருக்கின்ற மன்னர்கள், புங்கை மன்னர்களுடைய செல்வத்தோடு பொன்கொடுத்த நாட்டினுடைய இந்த பொன்கொடுத்த நாடு என்று சொன்னால் புங்குடுதீவு மக்களுக்குத்தான் இருக்கிற ஒரு சிறப்பு, ஒரு இலக்கணம். அந்த இலக்கணத்துக்கு புங்குடுதீவு மக்கள். ஆமாம், அற்புதமான கல்வித்துறையினுடைய முதல்வர் அவர்களுடைய தலைமையிலே இந்த பரிபாலனம் மிக அழகாக அமைந்து இப்பொழுது மிக சிறப்பாக இந்த குடநீராட்டு விழா எங்களுடைய சீதன் அவர்களுடைய தலைமையிலே இந்த குடநீராட்டு விழா கும்பாபிஷேக பெருவிழா அற்புதமாக அமைகிறது.
கருடன் ஒன்று இந்த பக்கமாக நிற்கிது. அதே மாதிரி தான் வானில் பறக்கக்கூடிய இந்த படப்பிடிப்பு கருவிகள் நிற்கக்குள்ள அதே இடத்துல தான் பிரதான் ஐயா கும்பத்தோட வந்து இப்போ நவதள கோபுரத்துக்கு மேலே வர்றார்.
ஆமாம், அழகான தரிசனம், அற்புதமான திருக்காட்சி. ஆயிரம் ஆயிரம் அடியவர்கள் புங்கை திருநாட்டிலே ஈழத்து ராமேஸ்வரத்தானுடைய நவகலங்களினுடைய கும்ப விழா அற்புதமாக நடைபெறுகிறது. ஆமாம், பக்தி நடைபெறுகிறது. ஆமாம், அரகரோகரா ஈழத்து
நிறைகடலராகுமா மகனோ வரகொடு மகனோ பாகமாய் புலே மடிதின கொடியனே கரைகள சந்த தாரகே பிளவு பெரும் கணவனே வரவே.
ஆமாம், ஈழத்தினுடைய தமிழ்நாட்டினுடைய ஈழத்திலே ஆயிரம் ஆயிரம் ராஜகோபுரங்களை உருவாக்கிய பெருமை தமிழ்நாட்டினுடைய மன்னன் புருஷோத்தமன் அவர்களுடைய கைவண்ணத்திலேதான் இந்த ராஜகோபுரம் இருந்திருக்கிறது. சீர்காழி கொல்லுடம் என்று சொல்லுகின்ற ஆனந்தத்தினுடைய சித்த அரசர், சித்த பேரரசர், சித்த பராமரி என்ற மன்ன என்ற விருதுகளை பெற்ற
வரவேற்கிற விதமா வந்து ஒரு நடனம் ஒன்று இப்போ இதில் நடக்குது.
திருக்குடும்பங்கள் திருவீதியில் கயவாகனம் சகிதமாக வலம் வந்து கொண்டிருக்கிறது. அற்புதமான திருவருள் நிறைந்த தரிசனம். ராஜகோபுரத்தினுடைய நவகலங்களை கொண்ட ராஜகோபுரத்தினுடைய கும்பாபிஷேக பெருவிழாவை நிறைவே திருக்கதவம் அடைக்கப்பட்டிருக்கிறது. ஆமாம், மிக பக்திபூர்வமான வழிபாடு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. வரலாற்று பெருமையோடு விளங்குகின்ற புங்கை நாட்டினுடைய இந்த அழகான நிர்வாகத்தை மிகச் சிறப்பாக திருப்பணி சபையிலே இடம் பிடித்திருக்கின்ற தலைவர் பொன் வைரமுத்து அவர்கள், செயலாளர் ஈனா தர்மராஜா அவர்கள், பொருளாளர் கோவண்ணா மணிவண்ணன் அவர்கள், இவர்கள் யாவரும் திருப்பணி சபையிலே இடம் பிடித்திருக்கிறார்கள். அன்பர்களே, அடியவர்களே, இப்பொழுது அழகாக மேற்கு ராஜகோபுரத்துக்கு அடிக்கல் நாட்டப்பட்டு விட்டது. வடக்கு ராஜகோபுரம்
புங்குடுதீவு மக்கள் மன்னர்கள் செய்கிறார்கள். ஆமாம், அழகாக சீருட சீர்காழி கொள்ளுடத்தினுடைய திருடர்கள், எங்கும் திருடர்களுடைய நடமாட்டம் கவனமாக இருக்கின்ற சிசிடிவி கேமரா எல்லா திசையிலும் பொருத்தப்பட்டிருக்கிறது.
நீங்க இந்தியா பாத்துறீங்களா? என்னன்னு தெரியும். நன்றி நன்றி. எப்படி கோயில்? கோயில் எப்படி? சந்தோஷம் சந்தோஷமா இருக்கு.
ஆமாம், அழகாக அற்புதமாக பக்திபூர்வமாக
அப்ப உங்களை விட சாப்பாடு எனக்கு ஒரு ஆறுதல் வரும். நன்றி அம்மா.
அழகான திருக்கதவம் திறந்து கயவாகனம் திருக்கதவத்தை திறக்க இருக்கிறது. வாருங்கள், எங்களுடைய புங்கை நாட்டினுடைய ஆனாவிடை சிவனுடைய பர்வதவர்த்தினி ராமலிங்க சுவாமியினுடைய அழகான பிரமாண்டமான திருக்கதவம் யானை திறக்க இருக்கிறது. அற்புதமான காட்சி, அழகான தரிசனம், பக்திபூர்வமான வழிபாடு. எங்களுடைய ஆலயத்தினுடைய பரிபாலன சபையினுடைய தலைவர் எல்லோரும் இணைந்து இந்த வழிபாட்டை ஆரம்பித்திருக்கிறார்கள். இணுவை அன்பணியினுடைய செந்தமிழ் ஆகமத்துறையினுடைய தமிழ் ஆலய ஆர்வலர்கள், சுவிஸ் நாட்டினுடைய அடியவர்களே, உங்களுடைய இப்பொழுது திருக்கதவம் திறக்கின்ற நிகழ்ச்சி. தேங்காய் தலைவர் அவர்கள், எங்களுடைய தலைவர் அவர்கள் தேங்காய் உடைக்க திருக்கதவம் திறக்கின்ற நிகழ்ச்சி. அரகரோகரா பாணாவிடை சிவனுக்கு அரகரோகரா.
மொழி ஆளுமை வந்ததோ மண்ணிலாக மறை
பண்ணி நேர் மொழியாடு உமை பகரோ மண்ணினால் களம் மறைக்காடரோ கண்ணினால் உமை காண கதவினை திண்ணமாக திறந்தருள் செய்வினே.
கண்ணினாலுமே காணக்கதவினை
அரக்கனை விரலால் அடர்த்திட்ட நீர் இரக்கம் ஒன்று நீர் எம்பெருமானீரே. சுரக்கும் புன்னைகள் சூழ் மறைக்காடரோ சரக்கை கதவம் திறப்புமினே. ரோஹரா.
திருக்கதவம் செல்வரத்னம் ரஜினிகாந்த் அம்பாள் மரக்காலை nallur அவர்களாலே செய்யப்பட்ட திருக்கதவம். அந்த அழகான கதவு அற்புதமாக திறக்கப்பட்டிருக்கிறது. நானே திருக்கதவத்தை திறந்த அழகான காட்சி. செல்வரத்னம் ரஜினிகாந்த் அவர்களுடைய கைவண்ணத்திலே அம்பாள் மரக்காலையினுடைய அதிபர் ரஜினிகாந்த் அவர்கள் பிரமாண்டமான கதவை அவர்கள் செய்தளித்திருக்கிறார்கள்.
நல்லா அந்த அந்த மாதிரி சூப்பராக இருக்கு.
ஆக்கள் காணுமா?
ஆக்கள் காணும் ஓரளவு.
வந்துங்க எல்லாரும்
ஆனால் இன்னும் வர கிடக்கு, இன்னும் வரையில வரும்.
வரணுமா?
உண்மையான பொங்குடி தானே என்ன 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 வர கிடக்கு வந்தது காணா.
காணாது. நீங்க எங்கே வந்தது?
நாங்கள் சுவிஸ்லேருந்து.
ஆ ஆ
சுவிஸ்லேருந்து தான் புள்ள அனுக்கிறீங்க நிற்கிறது.
ஆ கனடாவும் ஞாபகம் வந்தேன்னு சொல்லிச்சுனா.
கனடா சுவிஸ் ரெண்டும் தான்.
ஆ ஆ ஆ ஆனால் நம்ம ஊரில் ஒரு கோயில் இருக்கிற நல்ல அப்படி பெருசா
சூப்பராக எல்லாம் முழுவதுமே கரங்கள் எல்லாம் செய்யிருக்காங்க.
உள்ளுக்கு வேகிறதுங்கிறங்கள் தானே.
எல்லாமே கரங்கள் தான். என்ன வேலை முடியலை, என்ன முடியத்து என்ன நாள் கிடக்கு.
ஆ அதுக்கு லேசுப்பட்ட வேலை இல்லை, கருங்கல் வேலைன்றது சும்மா நினைக்கிற மாதிரி இல்லை.
ஓ, பொங்குடியை பொறுத்தளவில் கரங்கள் என்றால் இதுதான் முதலாகும்.
ஆ கண்ணியம்மன் கோயில் இல்லையா? அது சும்மா.
கண்ணங்கோயில் கருங்கல் இல்லை.
எப்போ வந்தது?
நான் வந்து நாளில் ஓகே, நம்ம ஊரில் அடிக்க நான் சந்தோஷம் தான்.
சந்தோஷம் என்ன ஊரில் இருக்கிறது. ஆ அதெல்லாம் கொஞ்சம் நின்று தான் போகிறதால உடனே வலிக்கிறது.
நான் நாளை போவோம்.
5 நாளைக்கு வலிக்கிட்டு வந்துக்கிறீங்க.
இல்லை இல்லை, நாங்கள் கொழும்புல ஆளுகள் இருக்கு.
ஆ ஆ ஆ இளநியோட நிற்கிறீங்க. ஊருக்கு வந்தோடனே இளநியெல்லாம் ஆசை வருதா? எப்போ வந்த நீங்கள்? எங்கே வந்த நீங்கள்? எங்கே வந்த நீங்கள்? கும்பாபிஷேகத்துக்கு? கும்பாபிஷேகத்துக்கு வர இல்லையாப்பா? எங்கே வந்த நீங்கள்? ஜெயமலையில் கொஞ்சம் வந்த நீங்களா? நல்லா இருக்கல. கும்பாபிஷேகம் நிகழக்கூடிய அதே காலத்துல வந்து பசுமை நிறைந்த தேசமாக இந்த புங்குடுதீவை உருவாக்குவதற்காக பானாவடை சிவன் கோவிலுடைய குடமுழுக்கு விழாவில் ஒன்றிணைவோம் அப்படின்னு சொல்லி புங்குடுதீவு மக்கள் விழிப்புணர்வு ஒன்றியம் Switzerland இனுடைய பங்களிப்போடு கிரீன் லேயர் அந்த அமைப்பு வந்து இங்கே மரக்கன்றுகளை இலவசமாக வழங்குகிறார்கள். நிறைய தென்னங்கன்று. அதே மாதிரி இது என்ன கண்ணு?
இது வாகை மரம்.
வாகை, நிழல் வாகை. அந்த நிழலுக்கு நல்ல மரம் என்ன?
ஓ, நிழல் வாகை புங்குடுதீவுக்கு ஏற்றது.
ஆ ஆ ஆ அதே மாதிரி அது இழுப்பையா?
இது அது வந்து இல்லை, இது வந்து மருத மரங்கள்.
மருது,
மருது அது வந்து புங்க மரங்கள். புங்குடுதீவு இந்த தாயத்தில் இருந்த மரங்கள் புங்குடுதீவு மரம். அதான் ஒரு ஓ இது ஒரு 300 மரம் கொண்டாந்துருக்கிறோம்.
புங்குடு தீவு. ஆ ஆ ஆ ஆ
அப்போ அந்த எங்க இந்த புங்குடுதீவு கிராமத்தில் வந்து பசுமை ஏற்படுத்துறதுக்காக நான் இப்போ கடந்த 4 வருஷமா இந்த புங்குடுதீவில் மரநட திட்டத்தை நிறைவேற்றி கொண்டிருக்கிறோம்.
இதான் அந்த புங்குடுதீவு பேருக்குரிய மரம், புங்க மரம்.
ஓ, பேருக்குரிய புங்க மரம்.
ஆ இதுல எத்தனை வளர்ந்து நீங்க?
300 மரம் கொண்டு நாங்கள் 300.
எத்தனை அடக்கு இதுக்குலப்பா? ஆ ஒண்ணுமே கொடுக்கல இன்னும்.
இல்லை, கோயில் முடியே கொடுப்போம்.
ஆ ஆ ஆ ஆ நல்ல வேலை என்ன?
ஓ, இது எங்க கிரீன் லேயர் என்விரான்மெண்ட் அசோசியேஷன்.
ஆ உங்களோட அமைப்பு.
ஓ, இது நாங்கள் இப்போ 1,00,000 மரத்தை இந்த வருஷத்துக்கு நட்டு முடிப்போம் வந்து.
ம். ஆ 1 லட்சம் இந்த வருஷம் நட்டு முடிக்க போறீங்க.
ஓ, இப்போ 90,000 நட்டுட்டோம்.
தொண்ணு முடிஞ்சுதா?
ஓ, 90,000.
வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். நல்ல விஷயம் அண்ணா. நன்றி அண்ணா.
ஆமாம்.